திருமானூர் டெல்டா பகுதியிலே முடிகொண்டான், சேனாபதி, இந்த கீழக்கவட்டாங்குறிச்சி, கரவெட்டி பரதூர், விழுப்பனங்குறிச்சி, சுள்ளங்குடி, ஏலாக்குறிச்சி இந்த பகுதியிலே எப்போது பார்த்தாலும் வெள்ளம் வரும்போதெல்லாம் கடுமையாக பாதிப்பு ஏற்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே எந்த அதிகாரியும் முறையாக வந்து பார்வையிடவில்லை என்று வெற்றி பாக்கு வைத்து போராட்டம் செய்து சிறை சென்ற வரலாறும் உள்ளது. இனியும் இதே போன்று ஆட்சியர்களோ அல்லது வருவாய்த்துறையினரோ கண்டுகொள்ளாமல் இருந்தால் நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழல் வரும். கடந்த ஒன்பது நாட்களுக்கு மேலாகிவிட்டது. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற வயல் ஒம்பது நாளாக வந்து மூழ்கி கிடக்குது. இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் கரவெட்டி ஏரியிலிருந்து வரக்கூடிய வரத்து வாய்க்கால்களும் இடையிலே ஆங்காங்கே இருக்கக்கூடிய வாரி ஓடைகள் இது எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து பட்டா போடப்பட்டு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை முழுமையாக அகற்ற வேண்டும். அது பட்டா வழங்கியிருந்தாலும் அது செல்லுபடி ஆகாது என்று உயர்நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. இன்னொரு தீர்ப்பிலே, சமீபத்திலே வெளியான தீர்ப்பிலே, அது சோழர் காலத்து ஆக்கிரமிப்பாக இருந்தாலும் அதையும் நீக்க உடனடியாக அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த ஏரிகளிலும் வரத்து வாய்க்கால்களிலும் இருக்கக்கூடிய திருமானூர் ஒன்றியம் அனைத்து பகுதிகளிலும் இருக்கக்கூடிய அந்த ஏரி புறம்போக்கு, வாரி புறம்போக்கு, ஓடை புறம்போக்கில் இருக்கக்கூடிய பட்டா நிலங்களை ரத்து செய்து உடனடியாக கோடை காலங்களிலே அதை தூர்வாருவதற்கு முறையாக அளவீடு செய்து கரைகளை அமைத்து அதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டுதோறும் வரக்கூடிய வெள்ளத்தை தடுக்க முடியும். இல்லை என்றால் நாங்கள் வெள்ளம் வந்துவிட்டது என்று உங்களிடம் போராடுவதும் உங்களிடம் மனு கொடுப்பதும் இது வந்து எங்களை பார்த்தா கிள்ளுக்கரை போல் உங்களுக்கு தோணதாக நினச்சிங்கன்னா அப்புறம் மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே மாவட்ட நிர்வாகமும் தமிழக முதல்வர் அவர்களும் நாங்கள் அந்த ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய வலியும் வேதனையும் புரிந்து கொள்ளுங்கள். ஏக்கருக்கு இருபத்தைந்தாயிரம் முப்பதாயிரம் செலவு செய்துவிட்டு இன்றைக்கு வந்து நீரில் மூழ்கி கிடக்கிறது. இனி எங்கே போய் நாற்று வாங்க முடியும்? எங்களுடைய நிலைமையை கொஞ்சமாக யோசித்து பாருங்கள். உடனடியாக அவங்களுக்கு உரிய நிவாரணமும் வழங்கிட வேண்டும். அந்த பகுதியிலே இனி தண்ணி தேங்காத அளவிற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கெல்லாம் நிதி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா சரியாக இருக்காது. எதற்கெடுத்தாலும் நிதி இல்லை நிதி இல்லைன்னா அப்புறம் எதுக்கு நீங்களாம் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க? விவசாயிகள் தான் நாங்களும் விவசாயிகள்னு பச்சை துண்டை போட்டுக்கிட்டு விவசாயி விவசாயின்னு சொல்கிறீங்களே தவிர, மார்த்தட்டி சொல்கிறீங்களே தவிர விவசாயிகளுக்காக உரிய நடவடிக்கை எதுவுமே எடுக்கப்படவில்லை. எனவே உடனடியாக எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அகில இந்திய மக்கள் சேவை இயக்க விவசாய பிரிவு மாநில தலைவர் தங்க சண்முக சுந்தரம்.
ஒவ்வொரு ஆண்டுகளும் மழைக்காலங்களில் ஓடை சார்ந்ததும் வாரியை சார்ந்த இடங்களிலும் உள்ள விவசாய நிலப்பரப்புகளில் ஆள் உயரம் தண்ணீர் தேங்கி அனைத்து விவசாய பயிர்களையும் அழித்து கொண்டிருக்கிறது. அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. ம ஒவ்வொரு விவசாய குறைதீர்க்கும் நாள் கூட்டத்திலும் விவசாய பிரதிநிதிகள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடையே பல்லாயிரக்கணக்கான மனுக்களை கொடுத்து அந்த வாரியை சார்ந்ததையும் ஓடை சார்ந்த இடத்தையும் அளவீடு செய்து ஆக்கிரமிப்பை எடுத்து அந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என்று பல முறை முறையிட்டும் அரசும் அரசு அதிகாரிகளும் கண்டு கொள்ளாத நிலையில் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் பாதிக்கப்படுகின்றனர். வேட்டக்குடி ஏரியிலிருந்து வரும் கழிவு நீர் ஓடை முற்றிலுமாக ஆக்கிரமிக்கப்பட்டு இரண்டு மூன்று மீட்டர் அகலத்திற்கு வந்து தாண்டக்கூடிய அளவிற்கு குறுகி போய் உள்ளது. அதனால் அந்த ஓடையின் அருகாமையில் இருக்கின்ற விவசாயிகள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு விவசாயி செய்த பல லட்சம் ரூபாயை இழக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. அதே போன்று வெங்கனூர் ஏரியிலிருந்து வரும் ஓடையும் பழஞ்சாநத்தம் ஏரியிலிருந்து வரும் ஓடையும் அந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகளும் தாங்கள் பயிரிடும் பயிர்கள் அனைத்தையும் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதனால் அவர்கள் செய்த விவசாயத்திற்கு ஏற்படுத்திய செலவுகள் அத்தனையும் கடன்களாக வாங்கி கடன்களை கட்ட முடியாத அளவிற்கு அந்த விவசாயிகள் சில பேர் தற்கொலை செய்து கொண்டு உள்ளனர். சில பேர் விவசாயமே வேண்டாம் என்று சொல்லி கோயம்புத்தூர், திருப்பூர் என்று போய் பிழைக்க சென்று விட்டார்கள் கடனுக்கு பயந்து கொண்டு. இந்த நிலை ஆண்டுக்காண்டு தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. விவசாய நிலம் குறைந்து கொண்டே இருக்கிறது, விவசாயமும் குறைந்து கொண்டு இருக்கிறது, சாகுபடியையும் குறைந்து கொண்டே இருக்கிறது. இதனால் மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது. வருகின்ற காலத்திலாவது அந்த ஓடைகளை அளவீடு செய்து எத்தனை மீட்டர் அகலம் இருக்கின்றது என்பதை துல்லியமாக அளவீடு செய்து அந்த ஆக்கிரமிப்புகளை எல்லாத்தையும் அழகு அகற்றிட வேண்டும் என்று இந்த அரசையும் மாவட்ட ஆட்சியையும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆறுமுகம், தமிழ்நாடு விவசாய சங்க மாவட்ட துணைச் செயலாளர்.
கரவெட்டி ஏரியிலிருந்து வடிகால் ஓடையாக இருக்கிறது. அந்த பகுதியில் பூரா ஓடை ஆக்கிரமித்து இருந்து வெள்ளம் பாதித்து பக்கத்தில் இருக்கிற நடவுலாம் முழுகி கிடக்கிறது. இதை வந்து தூர் வாராமல் சரியாக பயன்படுத்தாமல் இருக்க, தூர் வாரி த இது பண்ணாமல் இருக்கவும் வெள்ளம் பாதிச்சுக்கிட்டே இருக்குது வருஷம் வருஷம். இதை செய்ய மாட்டேங்கிறாங்க. இதை கவனத்துக்கு கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவரும் இதை கவனத்துக்கு கொண்டு ஆக்கிரமிப்பை அகற்றி ஓடையை தூர்வாரி விவசாயிகளுக்கு நல்ல எந்த பாதிப்பும் இல்லாமல் ஏற்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேர்?
வேலுமணி சேனாபதி.